வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். வேற என்ன விசேஷங்கள்?
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு திருமணம் கதையெல்லாம்?
கதைகள் எப்படி போச்சு அது சொல்ல வேணாம். அதான் குறைக்க
மறுபடியும் குழப்பம் வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
எப்படின்னு
மறுபடியும் குழப்பம் மாதிரியே வீடியோ வந்துட்டு இருக்கு, என்னதான் நடக்கு?
அதாவது நிர்வாகம் முத முத 2021 வரும்போது அப்பமும் அந்த நிர்வாகத்தை திறமையாக நடத்துறதுக்கு வழிவகை செய்யலை, வழி விடலை.
ம். ஆ.
இப்போ நீதிபதி ஐயா வந்தாச்சு. நீதிபதி ஐயா வந்த பிறகும் அந்த நிர்வாகத்தை ஒரு இதாக நடத்துறதுக்கு விட மாட்டேங்காங்க. இதுதான் உண்மையான சூழல்.
ம். ம்.
யார் வந்து நிர்வாகம் பண்ணாலும் அவங்கள நடத்த விடக்கூடாதுங்கிறது தான் SDK அணியோட தீவிர கொள்கையாக இருக்குது.
ம்.
அதுக்கு பின்னாடி ஒரு 4-5 ஐயர்வாள் இருக்காங்க.
ம். ஆ.
போக பழைய நிர்வாகிகள் ஒரு 4-5 பேர் கிடக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நிர்வாகத்தை நடத்த விடக்கூடாது, எப்படியாவது கொலாப்ஸ் பண்ணி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம்னாலே பிரச்சனைங்கிற மாதிரி கொண்டு வராங்க.
ம். ம். ம்.
சினாடு வந்தாச்சு. இப்போ இவ்வளோ நாள் ஒரு 1 இயராக சினாடு கேஸ் நடந்தது சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்.
அப்போ கொஞ்சம் குழப்பங்கள் நடந்துச்சு, ஒரு தீர்வு காண முடியாமல் சூழல் இருந்துச்சு. ஓகே, கரெக்டு தான்.
ம்.
ஆனால் இப்போ சினாடு வந்துட்டு, சினாடு வந்த பிறகு ஜட்ஜுமே வந்து பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டு போகலாம்.
ம்.
ஏன்னா கோர்ட் ஆர்டர்லேயே வந்து சினாடு இல்லாதனால தான் நாங்கள் வந்து இப்போ எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஜட்ஜை போட்டிருக்கோங்கிறது இருக்குது.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது சினாடு வந்துட்டுனா ஜென்யூனாக நடந்துடலாம்.
ஆ.
ஐயா நீங்கள் வந்துட்டீங்க, உங்கள் நிர்வாகம் நாங்கள் உங்கள் கையில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே கொடுத்துட்டு போயிடலாம்.
ம். ம்.
யார் கையிலையும் கொடுக்க வேண்டாம்.
ம்.
யார் கோர்ட்டில் யார் நியமிச்சாங்களோ கோர்ட்லேயே உங்கள் நிர்வாகத்தை நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆ.
ஆனால் ஜட்ஜி இவ்வளோ ஒரு இதாக இருக்காப்புலன்னா அது யாருமே எதிர்பார்க்கல இப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம்.
ஏன்னா ஜட்ஜின்னா ஜென்யூனிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க மேலே எதுவும் இது வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், எதுவும் கரைபடியாமல் இருந்துட்டு போயிடணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் அவங்கெல்லாம்.
ஆமா. ம்.
அவங்க இப்படி வந்து ஒரு ரொம்ப மல்லு கட்டி நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வராங்க.
ம். ம்.
அவங்களும் வந்து கோர்ட்டு வந்து ஒரு புக்கு கொடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். சரி ஜட்ஜி, சரி உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, நீங்கள் அந்த எலெக்ஷனை நியாயமாக நடத்தி கொடுங்க, ஆள் இல்லை அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
ஆள் வந்த பிறகு உங்களுக்கு தேவை இல்லையே,
ஆமா.
அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ அடம்பண்டா நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அவங்களாம் அவங்க கையிலேயே இருக்குது.
ம். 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 ஆமா. ஆ.
அந்த மாதிரி பண்றாங்க. இப்போ அதுதான் வந்து இப்போ திருமணத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு, சபைகள்ல குழப்பம் வர்றதுக்கெல்லாம் காரணமாயிருது. அதாவது ஆர்டர் கொடுக்காங்க. நம்ம அணி சார்ந்த ஒருத்தர் போய் பேசும்போது ஒவ்வொரு வாக்குறுதி கொடுக்காரு ஜட்ஜி. நீங்க இப்படி பண்றீங்களா வைக்கீங்களா அப்படின்னா இல்ல பண்ணல அப்படின்றப்பல. நான் அவர் கிளம்புன உடனே ஆர்டர் அவ்வளோ ரிலீஸ் ஆகுது. அவர் முத முத கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, எந்த குருமாரையும் நான் எங்கேயும் மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன முத வாக்குறுதி. அவர் வந்த உடனே ஜனவரியில். ஏன்னா குருவானவரை நான் மாற்றினேன்னா எனக்கு வந்து சட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நான் வந்து தேர்தலை வந்து சரியான முறையில் நடத்தி கொடுக்க முடியாது. நான் எலெக்ஷன் நடத்த தான் வந்திருக்கேன் நியாயமாக பேசினாப்புல. இப்போ காலப்போக்கில் இந்த இப்போ டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் வந்து போட்டு தான் ஆக வேண்டியிருக்குங்கிற ஒரு சூழல் இருக்கு. அப்படி இடத்துல என்ன பண்றாப்புல, எனக்கு மொத்தமே ஒரு 5 ஐயர்வாள் தான் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க டியூட்டி. அப்போ அவங்கள நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கும்போது அந்த 5 பேருக்குள்ளே நான் அவங்கள வந்து மாற்றி போட்டுக்கிடுறேன்.
இல்ல அப்படி பண்றதுக்கு அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்கா?
ரூல்ஸு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம இன்னும் தீர ஆராயலைன்னு வைங்களேன். அதுக்கு அந்த இடத்துக்கு போனோம்னா முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் தான் சாட்டிக்கிட்டு இருக்கணும். சரி, குற்றம் சாட்ட வேண்டாம்னு பார்த்தா இப்போ 5 பேரை டிரான்ஸ்ஃபர், அதாவது 5 வருஷம் அவங்க முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வேற இடத்துக்கு மாற்றணும், கரெக்டு தான். அப்போ போய் பேசுகிறோம், ஐயா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால், நான் அந்த 5 பேரை அவங்களுக்குள்ளேயே நான் மாற்றி போட்டுக்கிறேன், அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் தானே போடணும், இடம் மாறுதல் கொடுக்கணும் கொடுப்போம், மற்ற யாரையுமே நாங்கள் தொட மாட்டோம்னு உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் அங்கிட்டு போன ஊருக்கு போன உடனே ஒரு 30-40 ஆயிரம் ரூபாய்க்கு டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் வெளியாகுது, அவங்களுக்கு லெட்ரு போய் சேருது. எல்லாமே வந்து ஒரு மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது எப்படி வந்து திருச்சபை மக்கள் போய் சந்திக்கிற மக்கள் இவங்களோட வாக்குறுதியை எப்படி நம்ம நம்ப? முழுசா வந்து ஒரு அணி சார்ந்து பேசுற பண்றாப்புல. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, செல்விந்துரை ஐயர்வாள் மேல பேட்ரிக்ஸ்ல இருக்காருல்ல செல்விந்துரை ஐயர்வாள், அவர் மேல பாத்தீங்கன்னா எல்லா மற்ற இப்போ ஐயர்வாள் அலிகேஷன் இருக்கு வைக்கன்னு சொல்றாப்புல ஜட்ஜி.
ஆமா,
அதே மாதிரி அவர் மேலேயும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் வர அவரை வந்து அவரை எந்த இடத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் போடல, அவர் இடத்துக்கும் இடம் மாத்தல. அவருக்கு கீழே 2 உதவி குருவானவர் இருக்காங்க. ஒரு உதவி குருவானவர் ப்ரொமோஷன்ல வெளியில டிரான்ஸ்ஃபர் போறாரு, அவருக்கு பதில் ஒரு ஐயர்வாளை போடுறாங்க. அந்த ஐயர்வாள் எனக்கு வேண்டான்னு இவர் சொல்றாரு. இவருக்கு உடனடியா அந்த ஆர்டரே கேன்சல் பண்ணி, அந்த ஐயர்வாளுக்கு ஆர்டரே கேன்சல் பண்ணி இவருக்கு மறுபடியும் ஒரு ஐயர்வாள், நல்ல ஐயர்வாள், அவர் கேட்குற ஐயர்வாள் போட்டு கொடுக்காங்க. அப்போ நீங்க சரிசமமா நடக்கணுங்கிறவங்க என்கிட்ட எல்லாரும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அதனால நான் புகார் இருக்கிற ஐயர்வாள்லாம் மாத்திருக்கேன்னு சொன்னீங்கன்னா ஏன் செல்விந்துரை ஐயர்வாளை நீங்க மாத்தல? நியாயமா நடக்குன்னா அப்போ செல்விந்துரை ஐயர்வாள் நீங்க எங்க ஏதாவது ஒரு ஏரியாவுக்கு மாத்தி போட்டிருக்கணும்ல.
அவங்க மற்ற அந்த DSF அணி சார்ந்த ஐயர்வாள்களை மட்டும் அவங்க 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் பண்ணாட்டாலும் அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபரை போட்டு எதையா பொண்ணு மாத்தினா இது முழுக்க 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 இதுக்கு காரணம் யாருன்னா பிஷப் கன்னியாகுமரிக்காரரு. அவருக்கு இங்க நடக்கிற இங்க உள்ள யார் என்ன அணி என்ன எங்க பண்றாங்க யார் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணி எதுவுமே தெரியாது. அவரு எழுதி கொடுத்தா கையெழுத்து போடுவாரு, அவ்வளவுதான். அவரு கூட சாப்ளின்னு சொல்லி மோசஸ் ஜபராஜ்னு ஒரு ஐயர்வாள் இருக்காரு பார்த்துக்கோங்க. கொள்ள இவர் வந்து போன எலெக்ஷன்ல SDK அணி சார்பா கிளர்ஜி தேர்தல்ல நின்னாரு. அப்போ அவர் SDK அணியோட ஒரு ஒரு ஆளுதான், SDK அணியோட தீவிரவாதி. அவரை கொண்டு சாப்ளினா போட்டு அவருக்கு கொடுக்குற ஆர்டரை போட்டா அப்ப திருமணத்துல பிரச்சனை வரதானே செய்யும். அப்போ அதை ஜட்ஜும் பிஷப்பும் தான் முடிவு பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் கோர்ட்டால நியமிக்கப்பட்டவங்க, நம்ம வந்து ஒரு அணி சார்ந்த ஆட்களை கையில வச்சு நம்ம நிர்வாகம் பண்ணக்கூடாது. அப்போ பண்ணுனா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்போ இவங்களுக்கு தான் இப்போ கெட்ட பேர் ஆகுது. ஆனா அவங்க அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்காங்க, யாரை யாரை இது பண்றப்போ அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு. அப்போ முழுக்க வந்து அவங்க வந்து ஒரு அணி சார்ந்து என்ன செய்யணுமோ செய்யுங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. அப்போ திருச்சபைகள்ல சண்டை தான் வரும். இப்போ கடைசியா வந்து போன சனிக்கிழமை என்ன நடந்திருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட சபைகள்ல வந்து நீங்க வாட்ஸ்அப்ல பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மெசேஜ் எல்லாம் வந்திருக்கும். ஆமா, அது பாத்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் போட்டிருக்காங்க. சனிக்கிழமை தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அப்போ அந்த மனு நிறைய கொடுத்து எங்க சபைகள்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு வைக்குதுன்னு சொன்ன சபையாரெல்லாம் ஃபோன் பண்ணி ஜட்ஜுக்கு பேசியிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு புதுசாக ஐயர்வாள் வர்றதா தகவல் வருது, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம், நீங்கள் விசாரிச்சுட்டு தான் ஐயர்வாள் போடுவேன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு ஐயர்வாளை கொண்டு போட்டீங்கன்னா அந்த பழைய கம்ப்ளைண்ட்ஸுக்கெல்லாம் நீர்த்து போயிடும், அதுக்கு முன்னாடி விடையே தெரியாமல் போயிரும் ஏன்னு சொல்லி கேட்ட உடனே நான் உங்களுக்கு 13ஆம் தேதி வாரேன், அது வரைக்கும் அப்போ நீங்கள் பழைய இதுலேயே நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நான் அதுக்கப்புறம் வந்த பிறகு அந்த இது எல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களை விசாரிச்சு நான் அதை என்ன முடிச்சு தரேன்னு சொல்லி சொல்கிறாப்புல. இதே மாதிரி ஒரு 4-5 சபை முக்கியமான சபைகள்ல பேசியிருக்காங்க. 5 பேருக்கும் வாக்குறுதி கொடுத்துருக்காப்புல. அந்த 5 சபைக்கும் செல்விந்துரை ஐயர்வாள் வந்து செல்விந்துரை ஐயர்வாள்கிட்டையும் பேசிட்டாரு ஜட்ஜி. பேசி ஐயா நீங்க அந்த 4-5 சபைக்கு மட்டும் அனுப்பாதீங்க, நான் வந்த பிறகு பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சொன்ன பிறகும் அந்த ஜட்ஜிக்கே தெரியாம செல்விந்துரை ஐயர்வாள் அந்த 5 சபைக்கும் மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நீங்க போங்க, போய் சார்ஜ் எடுங்கங்காப்புல. அப்போ அந்த ஐயர்வாளோட மனநிலைமை எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஐயர்வாளோட மனநிலைமை என்னன்னா, 5 சபைங்கிற 5 ஊரு, 5 ஊருக்குள்ள அடிப்படி சண்டை போட்டு கெட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நான் நினைச்சது நடந்துடணும். அப்போ ஒரு குருவானவரோட எண்ணம் எப்படி இருக்கு பாருங்க.
ஒரு குருவானவரே இப்படி இருந்த என்ன அவருக்கு என்ன வச்சுட்டான், நம்மளும் டிரான்ஸ்ஃபர் பண்ணல, நம்ம தான் தலைவர், நம்ம எந்த சபையிலையும் சண்டை இழுத்து விடுவோம், எவன் கட்டி உருண்டா நமக்கு என்ன, நம்ம பாட்டு இங்க ஆராதனை எடுத்துட்டு படுத்துக்கிடும் அப்படின்னு சொல்லி அவரு துணிஞ்சு செய்யறாரு. அதனோட விளைவு தான் இந்த வார நாட்கள்ல ஃபுல்லா நடந்த பிரச்சனை, நேற்று நடந்த ஒரு சில பிரச்சனை. இவங்க இதுல வேற ப்ரமோட் பண்றதுக்கு என்னன்னு என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? இவங்களே ஆளை போட்டு வீடியோ எடுக்காங்க. வீடியோ எடுத்து அதை இவங்களே ஒரு யூடியூபர் ஒரு டுபாக்கர் ஒருத்தர் இருக்கான், அவனை வச்சு அதுக்கு வந்து கதை வசனம் டைரக்ஷன்லாம் எழுதி டிங்கரிங் பேஸ்டிங்லாம் பார்த்து என்ன பண்றாங்க, அதை ப்ரமோட் பண்றாங்க. அவன் பாவம் பதட்டத்துல நான் நைட்டு 3 மணிக்கு எழுந்துச்சு வீடியோ போடுறேன், ஐயோ அது அப்படி ஆயிட்டு இது இப்படி ஆயிட்டு தலைகளை பிறண்டுட்டுங்க, அவசர அவசரமா பேசுறான், பதட்டமா பேசுறான், பாவம் அவனை போட்டு உருட்டி எடுக்காங்க. அது பிள்ளை பூச்சி துட்டுக்காண்டி கிடந்து மன்றாடி எதையாவது கிடந்து உளறி இங்க அதை நடந்துட்டு இங்க நடந்துட்டு ஐயர்வாளாக இது பண்ணல, மனிதாபிமானம் இல்ல அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கெல்லாம் 4 சம்பவத்தை சொல்றான். அந்த ஒரு ஐயர்வாள் ஒரு சர்ச்சில் போய் வராதீங்கன்னு பேசியிருக்காங்க, அதை மீறி போயிருக்காரு. அப்போ மரியாதை நிமித்தமா அந்த ஐயர்வாள் டேவிட் ஐயர்வாள் வந்து ஐயா அம்மா உள்ள உட்காருங்கம்மா, நீங்க நான் தான் நேற்று பேசினேன்ல நல்லா வரும்னு சொல்லியிருக்காப்புல. இல்லை நான் இப்படிதான் நிற்பேன்னு சொல்லி வீம்புக்கு வெளியே நின்றுருக்காப்புல. அப்போ அதை வந்து அவர் அறம் நடத்திட்டு இருப்பாரா, இவரை வந்து தாங்கிக்கிட்டே இருப்பாரா? அப்போ அவரு அரசியல் பண்ணணும்னு நிக்காரு. சரி, இவன் இந்த ஒருத்தன் யூடியூப்ல கிடந்து கதறான், அவன் என்ன சொல்றான், மனிதாபிமானமே இல்லை அந்த ஊர் மக்களுக்கு, ஒரு வாய் தண்ணி கொடுக்கல, வெள்ளம் வந்த அன்னைக்கு அப்படி கவனிச்சாங்க இப்படி கவனிச்சாங்கன்னு எடுத்துக்காட்டு அவனை மாதிரி ஒரு பொய் பேசுறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது. அவன் முக பாவனையும் அவன் நடிப்பும் அவன் பேச்சும் ஐயோ சிரிப்பு தான் வரும், அந்த அளவுக்கு பேசுறான் முதுவங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அந்த ஊருக்காரன் தண்ணி கொடுக்கல வைக்கல சரிப்பா, உனக்கு ஆதரவா ஒரு 4 பேர் வந்து நின்னால அந்த ஐயர்வாளுக்கு ஆதரவா அந்த ஆளுங்களாவது கூட்டு போய் வீட்டுல வச்சு ஐயா அவங்கள உள்ள விட மாட்டாங்களையா, வெயில்ல நிக்காதீங்க வாங்க எங்க வீட்டுல வந்து உட்காருங்க, உங்களுக்கு நான் காலையில டிஃபன் தரேன் தண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கவனிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம்ல. ஒரு 2-3 பேர் வந்து அந்த வீடியோல தெரியுதே, 2-3 ஐயர்வாளுக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறாங்களே, ஏன் அவங்களும் ஐயாவை நடு ரோட்ல விட்டுட்டு போனாங்க? அப்போ நீங்க பண்ற அரசியலெல்லாம் வந்து இந்த திருமண்டல மக்கள் பார்த்து கோமாளி வேடம் போட்டு நடிக்கணும், நீங்க நல்லா சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பணும். என்ன இங்க என்ன நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் என்ன அப்படியா இது பண்ணி போயிட்டாங்க, இது ஒண்ணும் விவரம் தெரியாம போயிட்டாங்க. அவன் எப்படி மக்களை முட்டாளாக்குறான் பாருங்க அந்த யூடியூப் சேனல்காரன். வேற ஒண்ணுமே இல்லைண்ணா. இதுல வந்து என்னன்னா இப்போ DSF அணியா SDK அணியா, இதுதான். இது வந்து தூத்துக்குடி எல்லா திருமணத்துலயும் 2 அணி இருக்கு, போட்டி போடுறாங்க, அது ஓகே.
DSF அணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நிர்வாகத்துக்கு வராங்க. அவங்கள நிர்வாகம் செய்ய விடாம தடுக்காங்க. தடுக்கிற அந்த கொடுக்கப்பட்ட 3 வருஷம் ஆட்சியிலையும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல வந்து கோர்ட்டு கேஸு இப்படிதான் அலைஞ்சிருக்காங்க. 1.5 வருஷத்துக்கு மேல 2 வருஷம் கிட்டத்தட்ட அலைஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கூட நிம்மதியா வந்து அவங்கள நிர்வாகம் பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நடவடிக்கையும் அந்த திருமண்டல ஆபீஸ்ல இருந்து திருட்டுத்தனமா அங்க உள்ள அந்த ஒரு சில அது என்ன சொல்றது, நம்பிக்கை துரோகிகள், நம்பி அப்படிதான் சொல்லணும். வேலை செய்யறது ஒரு இடத்துல, சம்பளம் வாங்குற ஒரு இடத்துல, விசுவாசம் காமிக்கிற ஒரு இடத்துலங்கிற மாதிரி இருக்கிற ஒரு மானங்கெட்ட குரூப் ஒண்ணு கிடக்கு. அந்த குரூப்புகள் வந்து உள்ள இருந்து எதையாவது டாக்குமெண்ட்டை தூக்கி வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுறது, மேல போய் தனி டேங்கு கிட்ட இருந்து எடுத்து போட்டோ எடுத்து போட்டு விடுறது. இதை இப்படி போட்டு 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 அதை உடனே கொண்டு கோர்ட்ல போட்டு இது ஒரு பெரிய குற்றம் ஆக்கிறாங்க. இதை பண்ணி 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 ஒவ்வொரு நாளும் கோர்ட்டுக்கும் கேஸுக்கு தான் அலைஞ்சிருக்காங்க நிர்வாகம். ஆனா கொடுக்கப்பட்ட அந்த 3 வருஷத்துல கோர்ட்டுக்கு ஒரு பக்கம் அலைஞ்சாலும் நிர்வாக ரீதியா DSF அணி கிப்சனும் சரி, பிரேம்குமார் ராஜாசிங்கனும் சரி, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி திருமண்டலத்துல அவ்வளோ வேலைகள் செஞ்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதாவது முதல் வந்த அந்த கோர்ட்டுல 1.5 வருஷம் கழிச்சு மீதி இருக்கிற அந்த 1.5 வருஷ காலத்துல வேக வேகமா திட்டங்களை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 டீச்சர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் சம்பளம் வாங்காம ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. SDK அணி காலகட்டத்துல போட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் அவங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் DO ஆஃபீஸ்ல பேசி அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது யார் செய்வா? ரெண்டாவது எந்தெந்த இடத்துல சர்ப்ளஸ் இருக்கு வைக்கி எல்லாம் பார்த்து நிறச்சி அதுக்கு டீச்சர்ஸ், நியூ டீச்சர்ஸ், காலேஜஸ்க்கு நியூ ப்ரொஃபசர்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டு அதுக்கு வந்து வழக்கமான டொனேஷன்ஸ் தான். அது திருமண்டலத்துக்கு வந்து கண்டிப்பா அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் போடும்போது இது SDK Rajan இல்லை, நம்ம திருமண்டலம் ஆரம்பிச்ச காலகட்டத்துல வந்து ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அமௌண்ட்டை வாங்கி நம்ம புதுசாக அப்பாயின்மெண்ட்ஸ் அவ்வளோத்தையும் ஃபில் பண்ணோம். பண்ணி அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம திருமண்டல அலுவலகம் கட்டும்னு சொல்லி நம்ம திருமண்டல வளர்ச்சிக்கு கல்வி நிறுவனங்களுக்கு அவ்வளோத்துக்கும் டீச்சர்ஸையும் போட்டு நம்ம திருமணத்துக்கு ஃபண்டை ரைஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டில் தான் நம்ம திருமண்டல அலுவலகம் கட்டுறோம். அதை பிடிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களால 15 வருஷம் 20 வருஷம் சாதிக்க முடியாத 1.5 வருஷத்துல செஞ்சு கொடுத்துருக்கோம்னா யாராலையும் முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். இதை திருமண்டல மக்களும் நல்லா உணர்ந்தாங்க. அந்த திருமண்டல அலுவலகம் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி இது என்ன இப்படிக்காண்டி இதை கட்டிட்டு இத்தனை கோடி செஞ்சிட்டோம் வச்சுட்டோம் சாதனை பண்ணிட்டோம்னு இது பண்றானோன்னு ஒரே யூடியூப்ல கிடந்து கதறினானுவேன். அது கடைசியில மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 5000 மக்கள் கிட்ட வந்து அன்னைக்கு ஓப்பனிங் அன்னைக்கு வந்து பார்த்தாங்க. ஒவ்வொரு தூணும் 1 கோடி ரூபாய்க்கு போயிடும்.
அந்த அளவுக்கு அந்த இதை கெட்டி இன்னைக்கு அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் சமயத்துல இந்த மாதிரி ஒரு கேஸ் ஆர்டர் வந்ததுனால இப்போ அது பயன்பாட்டுக்கு இல்லாம இருக்கு. இப்போ அதை நம்ம ரன்னிங் பண்ணணும்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படியே க்ளீன் பண்ணி நல்லா ரூம் இன்னொரு ஒயிட் வாஷ் அடிச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். அதான் வேலை. மிச்சம் எல்லா வேலையும் 95% வேலை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுல 1008 குறை. ஸ்கூல்ஸு, ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் போய் பாருங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. விக்டோரியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியோட முகப்பு எப்படி இருந்தது? சாக்கடை நாத்தத்தோட அந்த வழியில வாசல்ல இருக்கிற சாக்கடை காண கூட மூடலை யாரும். இன்னைக்கு அந்த முகப்பு நீங்க என்ட்ரன்ஸ் போங்க, இருட்டடைஞ்ச மாதிரி இருக்கும். புரியுதுங்களா?
இப்ப நல்லா இருக்கு. ஆமா.
இப்போ வந்து பாருங்க, அப்படி ஜம்முன்னு இருக்கும். அப்போ ஒரு கல்வி நிறுவனம் வெளிச்சமா இருந்தாதான் பிள்ளைகள் வெளிச்சமா இருக்கும், படிக்கும். என்ன சொல்றீங்க? அப்போ அதை கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு தேவையான அவ்வளவு கழிவறைகளை கொண்டு வந்து அதுகளுக்கு தேவையான சலுகைகள் அது எல்லாமே பக்காவா பண்ணி இன்னைக்கு விக்டோரியா ஸ்கூல் வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா நல்ல ஒரு ஸ்கூல் தூத்துக்குடி டவுனுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. விக்டோரியா CBSE school Caldwell school பக்கம் இருக்குல்ல, பீச் பக்கம், அங்க போய் பாருங்க எவ்வளவு வளர்ச்சி. புதுசா இன்னொரு பில்டிங் போட்டு ஓபன் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு 1.5 வருஷ காலத்துல இவங்க 20 வருஷம் செய்யணும்னு நினைச்சதை நான் 1.5 வருஷத்துல செஞ்சிட்டு இருக்காங்க ஒரு காரியத்தையும். இது மட்டும் டவுன்ஷிப்ல மட்டும் இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இது போக ஒரு நர்சிங் காலேஜ் கட்டுறதுக்கு வேலை திட்டம் போட்டு ரெடியா இருக்கு. சரிங்களா? ஐயர்மார் குருமார் அவ்வளவு பேருக்கும் சம்பள உயர்வு, புதுசா 30 குருமாருக்கு ஆர்டினேஷன், குருமார மற்ற அலவன்சஸ், குருமார்கள் சம்பந்தமான மற்ற அலவன்சஸ் எல்லாமே எல்லாம் பண்ணி, இது ஆபீஸ் ஸ்டாப்ஸ், அதாவது திருமண்டல ஆபீஸ் ஸ்டாப்ஸுக்கு அவ்வளோ சம்பளம் கூட்டி கொடுத்து ஒவ்வொரு செக்ஷனையும் அவ்வளோ கரெக்டாக பார்த்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த நம்ம திருமண்டலத்துல இந்த 1.5 வருஷத்துல, அதாவது ஒருத்தன் ஒரு ஆட்சி நிர்வாகம் நடக்கிறத கழுத்தை பிடிச்ச நெரிக்கிற கண்டிஷன்லையும் அந்த பிரீத்திங் டைம்ல இவ்வளோ ஒரு பெரிய நிர்வாகத்தை இவ்வளோ ஒரு ப்ராஜெக்ட்ஸை செஞ்சு முடிச்சிருக்காங்கன்னா, இவங்களை நிர்வாகம் பண்ண ஃப்ரீயா இப்போ ஜட்ஜி வந்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ எலெக்ஷன் நடத்தி நம்ம DSF team வருதுன்னா இவங்க முழுசா 3 வருஷம் நிர்வாகம் பண்ணாங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தை ஏகப்பட்ட நலத்திட்டங்களை செஞ்சிருவாங்க. கல்வி நிறுவனங்களை கொண்டு வந்துருவாங்க, ஊழிய பாதைகளை வளர்த்துருவாங்க. இந்த திருமணம் நல்லா சூப்பரா நடக்குப்பான்னு சொல்லிட்டா அப்ப இவ்வளவு நாள் நீ செஞ்ச நிர்வாகத்துல இருந்து நீ என்னப்பா செஞ்சுட்டேன்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரே காரணத்துக்காண்டி இவனை எதையுமே செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லி பணம் கோடிகள்ல செலவு பண்ணி நிர்வாகத்தை நடத்த விடாம இன்னைக்கு வரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜட்ஜின்னு ஒரு ஆளை போட்டதுக்கு அப்புறமும் நிர்வாகத்தை நடத்த விட. ஆனா இதெல்லாம் தாண்டி கர்த்தர் செயல்படுவார். கர்த்தர் செயல்படுவார். அன்னைக்கு யாருமே எந்த உதவியும் இல்லாம DSF பண்ணி நிர்வாகத்தை கர்த்தர் அமைச்சு கொடுத்தாரு. எவ்வளோ எதிர்ப்புகள் மத்தியிலும், எவ்வளோ பண பலன்கள் மத்தியிலையும், எவ்வளோ ரவுடிசங்கள் மத்தியிலும், எவ்வளோ கட்சி ஆதரவுகளையும் தாண்டி ஆண்டவர் தான் முதன்மையானவர். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை ஆண்டவர் தான் முதன்மையானவர்.
ம்
ஆண்டவர் DSM நிர்வாகத்தை ஆண்டவர் தான் அமைச்சு கொடுத்தாரு. அந்த நிர்வாகத்துக்கு அமைச்சு கொடுத்த நிர்வாகத்துக்கு விசுவாசமா அந்த நிர்வாகிகள் இருந்தாங்க. லே செக்ரட்டரி கிப்சனாலும் சரி, பிரேம் அண்ணனாலும் சரி, கூட இருந்த குருமார்கள் நிர்வாகத்தில் அனைவரும் வந்து ஒற்றுமையா இருந்து அழகா நிர்வாகத்தை கொண்டு போனாங்க.
ம்
அந்த கொடுக்கப்பட்ட நாள்ல எவ்வளவு வளர்ச்சி கொண்டு வர முடியுமோ அந்த வளர்ச்சி செஞ்சிருக்காங்க.
ம்
அப்போ இதை இன்னும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவாரு. அந்த மேன்மைப்படுத்துவதற்கான ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் இந்த போராட்டங்கள்லாம்.
ஆ
அதெல்லாம் வந்து கத்துக்கணும்ல. அதாவது எதிர்ப்புகள் எந்த மாதிரி இருக்கும், நம்ம எப்படி சமாளிச்சு வந்து நீங்க நிர்வாகத்தை கொண்டு போகணும்னு ஆண்டவர் கத்து கொடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு காரியத்திலையும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம்.
என்ன சொல்றீங்க? ஆண்டவர் வழி நடத்துவாரு. நிர்வாகத்தை நல்லா நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நல்லா சூப்பரா போறதுக்கு இன்னும் சற்று நாட்கள்ல வந்து அதுக்கான வழியெல்லாம் திறந்து விடுவாரு.
ம்
அந்த நம்பிக்கை இருக்கு.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
நல்லா ஜெபம் பண்ணிக்கோங்க. திருமண்டல மக்களையும் நல்லா ஜெபம் பண்ண சொல்லணும்.
ம்
நல்லா ஜெபம் பண்ணி நம்ம நிர்வாகம் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சரியான நிர்வாகம் நடக்க ஆண்டவர் வந்து கிருபை செய்யணும்.
ம்
நம்மளும் ஜெபம் பண்ணிக்கணும், திருமண்டல மக்களும் ஜெபம் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
சரியான இதான் இப்போதைக்கு திருமண்டலத்துல நடக்குது.
ம் சரி
இது எல்லாமே சும்மா காலப்போக்கில் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள நம்ம எல்லாம் சரியாயிரும்ண்ணே.
சரி
எதுவும் கவலைப்படாதீங்க.
சரி ம் சரி சரி ஆ.
சரியா? சரிண்ணே, தேங்க்யூண்ணே. ம்.